வணக்கம்ங்க. இது கொடிசியாவில் பில்ட் இன்டெக் 2024 வந்திருக்கு. அதில் நம்ம வந்து A39ங்கிற ஸ்டாலில் வந்து ஸ்டீல் டோர் போட்டிருக்கோம். நம்ம ஷோரூம் வந்து சிக்மா ஸ்டீல் டோர்ஸ் விலாங்குறிச்சி ரோட்டில் இருக்குது. இங்கே வந்து எல்லா ஸ்டீல் டோர்ஸ் மாடல்ஸும் இருக்குது, எல்லா ஹைட்ஸ்லேயும் இருக்குது. நம்மக்கிட்ட luxury, semi luxury, premium models எல்லாமே இருக்குது. நம்ம இப்போ மாடர்ன் டெக்னாலஜிக்கு ஏற்ற மாதிரி டோர் டிசைன்ஸ் எல்லாம் வந்திருக்கு. இப்போ ஸ்டால் ஆஃபர்ஸாக போயிட்டுருக்கு. 4 டேஸ் இருக்குங்க. கண்டிப்பாக எல்லோரும் வாங்க, வந்து ஸ்டால் ஆஃபரை அவைல் பண்ணிக்கோங்க. ஸ்டார்டிங் வந்து 17,000லேருந்து டில் 4 லேக்ஸ் முடி இருக்குங்க. அதில் வந்து ஹைட் வந்து 7க்கு 3, 7க்கு 3.25, 7க்கு 3.5, 7க்கு 4, 7க்கு 5, 8 அடி முடி இருக்குது. நம்ம வந்து கோயம்புத்தூர்லேயே வச்சு லக்ஸுரி மாடல் இருக்க ஒரே ஷோரூம் சிக்மா ஸ்டீல் டோர்ஸ் தான். இங்கே பின்னாடி பார்த்துட்டு இருக்கிறது லக்ஸுரி மாடலுங்க. இந்த மாதிரி ப்ரீமியம் மாடல்ஸும் இருக்குது, செமி லக்ஸுரி இருக்குது. ப்ரைஸ் வேரியண்ட்டுக்கு ஏற்ற மாதிரி கொஞ்சம் கொஞ்சம் மாறி இருக்கும் டிசைன்ஸ் எல்லாம். தேங்க்யூங்க.
இது வரைக்கும் நாங்கள் 500.
2 இயர்ஸ் தான் பண்ணிகிட்ருக்கோம்.
1000.
ஆக்சுவலி நம்ம சிக்மா ஸ்டீல் டோர்ஸ் ஆரம்பித்து வந்து 2 இயர்ஸ் ஆச்சுங்க. கிட்டத்தட்ட ஒரு 800 டோர்ஸ் ப்ளஸ் நம்ம மாட்டியாச்சு. எல்லாமே கஸ்டமர் சாட்டிஸ்ஃபைடான டோர்ஸ் தான். அதில் எல்லாமே பாசிட்டிவ் ரிவ்யூஸ். நம்ம கூகுள் ரிவ்யூஸில் போய் பார்த்தீங்கன்னா பாசிட்டிவ் ரிவ்யூஸ். நம்மக்கிட்ட வந்து குவாலிட்டி தான் மெயின் அஷூரன்ட்டி. சர்வீஸ்க்கே வந்து 4 மெம்பர்ஸ் டீமில் இருக்காங்க. அதனால் நம்மக்கிட்ட மெயினாக வந்து குவாலிட்டி அண்ட் சர்வீஸ் பெட்டர். மற்ற எல்லா பிரான்ச்சும் இருக்கும், மற்ற எல்லா குவாலிட்டியும் இருக்கும். பட் நம்ம டெக்னாலஜி வந்து இங்கே இம்போர்ட்டட் இருக்கிறங்காட்டிக்கு இதில் குவாலிட்டியில் காம்ப்ரமைஸே பண்ணக்கூடாதுங்கிறது மட்டும்தான் நம்ம டீமோட இது. ஸோ இதில் வந்து நம்ம 32 locks safety and security மெயினாக இதில் மீட்டப் ஆகும். டெக்னாலஜிக்கு ஏற்ற மாதிரி, மாடர்னுக்கு ஏற்ற மாதிரி நம்ம இது பண்ணிகிட்ருக்கோங்க. ஸ்டீல் டோர்ஸ் வந்து இப்போ ரொம்ப ட்ரெண்டிங் ஆகிட்டுருக்கு. உட்டன் டோர்ஸ் எல்லாம் பீட் பண்ணி வர்ற காரணம் மெயினாக டிசைன்ஸும் நல்லாயிருக்கு, சேஃப்டியும் இருக்குது, லாக்ஸும் இருக்குது. Thank you.